என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சனி பகவானுடைய 3 நட்சத்திரங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மீனம், உத்திரட்டாதி, அதே மாதிரி கடகம், பூசம், அடுத்து விருச்சிகம், அனுசம். இந்த 3 நட்சத்திரங்களில் எல்லாவற்றையும் ஆணித்தரமாக செய்து வெற்றி அடைவது அனுசம் மட்டுமே அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்கிறீங்களா? நான் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கேன், அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், மிக கடுமையான பாதிப்பில் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம கொண்டு வருவோம், சொல்லுவோம். அடங்காத அனுசம் அப்படின்னு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது 1.5 லட்சம் பேர் பார்த்துருக்கேன். அனுசத்தினுடைய நிலைப்பாடு என்ன, மீனத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதியினுடைய நிலைப்பாடு என்ன, கடகத்தில் இருக்கக்கூடிய பூசத்தினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த விருச்சிகத்தை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அனுசம் சாதித்து விடுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி கூட நீங்கள் கேட்கலாம். நிறைய நண்பர்கள் அப்படி தான் கேட்பாங்க, என்ன சார் விருச்சிக ராசியில் நான் வந்து நிறைய கஷ்டப்படுறேன், நீங்கள் எப்படி அனுசம் சாதிக்கிறதுன்னு சொல்கிறீங்க? சனியோட 3 நட்சத்திரங்களில் பெரும் சாதனையை செய்வது அனுசம். இப்போது மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது எல்லா விஷயத்திலையும் பலமாக போராடும், சில விஷயங்களை பலமாக செய்யும். ஆனால் அதற்கான வாய்ப்போ சந்தர்ப்பமோ நமக்கு கிடைக்கலன்னா சரி எல்லாத்துக்கும் மேலே பகவான் விட்ட வழி என்னமோ நடக்கட்டும் அப்படின்னு தன்னை தானே தேற்றிக்கொள்ளும். அந்த பக்குவம் உத்திரட்டாதிக்கு உண்டு. அதுவும் சனியோட நட்சத்திரம் தான், ஆனால் குருவோட வீட்டில் இருக்குது.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம என்ன செய்யறது, தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், நிறைய போராட்டங்களை சந்திக்கிறோம், விதி வலியதும் வாங்களே அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு அது மனசுக்குள்ளே தோணும். அதனால சில விஷயங்கள் தனக்கு சாதகமாக நடக்காவிட்டாலும் கூட கடவுள் பார்த்துக்குவான், கடவுள் செய்வான் அப்படின்னு சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு போகக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றவர்கள் தான் இந்த விருச்சிக ராசியில் மீனத்தில் உள்ள சனியோட நட்சத்திரம் உத்திரட்டாதியில் பிறந்தவங்க. கடகத்தில் பிறந்தவங்க நிறைய கற்பனை வளம், அதை எடுக்கணும், இதை பிடிக்கணும், இதை செய்யணும், இதை பிடிக்கணும், அதை பிடிக்கணுங்கிறதுல நிறைய ஆர்வமாக இருப்பாங்க. கற்பனை வளத்தோட தன்னுடைய செயல்திறனுக்காக தனக்கான முயற்சியை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன வந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு எந்த வகையிலும் பின்தங்காமல் தன் முயற்சியை செய்யக்கூடியவங்க. சில நேரங்களில் பல சோதனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். இந்த வீடியோ போட முடியாமல் இருக்கிற காரணமே சளி பிடிச்சதுனால தான். இருந்தாலும் இதை போடுவோமே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன் அவங்கள்ட்ட. அப்போ இந்த காலகட்டத்தில் கூட அவர்களை சிந்திக்கக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கிறதுனா, நிறைய பண்ணணும், நிறைய செய்யணும், சாதிக்கணும், பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படின்னால கொஞ்சம் பயந்த சுபாவத்தோட இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா அவங்க மாறிடுவாங்க. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே, என்னமோ நம்மளை சுற்றி சுற்றி அடித்தாலும் பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய தன்மை என்ன அப்படின்னா, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. தன்னுடைய உழைப்பை தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த உழைப்புக்காக என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவங்க கட்டாயமாக செய்வாங்க. ஆனால் இவர்களும் தன்னுடைய உறவுகள், நண்பர்கள், தன்னுடைய பாசத்துக்குரியவங்க, இவர்களெல்லாம் நமக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டாங்களே, எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு நெறியோடு வாழக்கூடியவங்க. இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அனுசம் இருக்கிறது அல்லவா, இன்னைக்கே செய்யணும், இப்போவே செய்யணும், இதில் ஏதாவது ஒன்று நம்ம சாதிக்கணும். தொடர் போராட்டம், தொடர் முயற்சி. வெற்றி அடையாதவரை தூக்கம் வராது.
வீடு கட்டணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டால் அந்த வீட்டை கட்டி முடித்து குடி போகிற வரைக்கும் தூக்கம் வராது. அந்த வீட்டை கட்டி குடியேறுவதற்கு என்ன முயற்சிகளெல்லாம் செய்ய வேண்டுமோ, அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அது அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் இது செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுல தைரியமாக இறங்கக்கூடியவங்க இந்த அனுசம். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனாலும் கூட நாம் ஜெயிக்கணும், கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும். அதற்காக என்ன செய்தால் வெற்றி வரலாம்? தன் குடும்பம், தன் மனைவி, தன் குழந்தைகள் அல்லது தன்னுடைய நிர்வாகம், இது எல்லாத்துலேயுமே சுயநலம் அனுசத்திட்ட இருக்கும், சுயநலம் இருக்கும். பொதுநலம் என்ற ஒரு விஷயம் சனியோட நட்சத்திரத்தில் உத்திரட்டாதிக்கும் உண்டு, பூசத்திற்கும் உண்டு. ஆனால் இந்த அனுசம் உறவுகள், நட்புகள் எல்லாருடையும் நல்ல இணக்கமாக பழகும், இதெல்லாம் பாசமாக செய்யும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக எனது மனைவி, எனது கணவன், எனது குழந்தைகள், அதற்கு தான் முதல் முக்கியத்துவம். அதுக்கப்புறம் தான் நீங்கள்லாம், அதை பற்றிலாம் கவலைப்படாது. ஆனால் இதுவும் காதல் விஷயங்களில், திருமண விஷயங்களில், பொருளாதார விஷயங்களில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நட்சத்திரம்தான். அதை கடந்து போவதற்கான வழியை தெளிவாக வைத்துக் கொள்கிறது. அதான் இங்கே முக்கியம். செவ்வாயுடைய வீட்டில் இருக்குது அந்த நட்சத்திரம். அது தனக்கான விஷயத்தை தானே தீர்மானிக்கிறது. அதான் இங்கே ஒரு பெரிய முக்கியமான பாயிண்ட். அப்பா, அம்மா, சொந்தம், உறவுகள் இதையெல்லாம் தாண்டி தன் வளர்ச்சிக்கான பாதை எங்கிருக்கிறது என்பதை தெளிவாக முடிவு செய்யக்கூடியது இந்த அனுசம் மட்டுமே. சார், நாங்கள் நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கோம், நிறைய உறவுகளுக்கு செஞ்சுட்டு நாங்கள் வீணாக போயிருக்கோம், நிறைய பாதிப்புகள் அடைஞ்சிருக்கோம், கணவன் மனைவி பிரிவு அடைஞ்சிருக்கோம், எல்லாம் எல்லாருக்கும் உண்டு. இதையெல்லாம் தாண்டி தனக்கான முத்திரையை தரமாக பதிப்பது அனுசம்தான். அப்போ அந்த நட்சத்திரங்கள்லாம் இல்லையா? எல்லாரும் முத்திரை பதிக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியவங்க, வெற்றி பெறக்கூடியவங்க தான். குருவோட ராசியில் பிறந்தவர்கள் சில நேரங்களில் பொதுவான விஷயமா சில விஷயத்தை விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. சந்திரனுடைய நட்சத்திரத்தை பிறந்தவங்க பாசத்துக்கு அடிமையாயிட்டு போயிடுவாங்க. ஆனால் செவ்வாய்க்கு பேர் என்ன தெரியுமா? பிடிவாதக்காரன், சண்டைக்காரன், திமிர் பிடிச்சவன், நினைச்சதை சாதிக்கிறவன். அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு இந்த அனுசம். தன்னுடைய செயல்பாடுகள், திட்டங்கள் நிறைவேறும் வரை உழைக்கும். தனக்கு சாதகம் இல்லை, இவங்களால பிரயோஜனம் இல்லை அப்படின்னா தூக்கி போடுறதுக்கும் பயப்படாது. அதெல்லாம் சொந்தமாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி வீசிட்டு போயிடும். அது அதற்கான வேலையை மட்டும்தான் அது பார்க்கும். ஆனால் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய பூசத்தில் பிறந்தவங்க உறவுகள், சொந்தங்கள் அப்படின்னா பயப்படுவாங்க, யோசிப்பாங்க. சார் அவங்கள திடீர்னு பசிக்க முடியாது. ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, சார் நம்ம இந்த அளவுக்கு தரமாக இருந்துட்டு தரம் கெட்டு போகக்கூடாது, யார்ட்டையும் தரமெல்லாம் பேசக்கூடாது, யோசிக்க சொல்லும். ஆனால் தனக்கு பிடிக்கலை, தனக்கு சாதகம் இல்லை, தனக்கு பிரச்சனைக்கிறவங்களாக இருக்காங்கன்னா ஒரு செகண்ட் தூக்கி வீசுகிற தைரியம் அனுசத்துக்கு தான் உண்டு. தன் குழந்தைகள், தன் வீடு, தன் குடும்பம். சரி, குடும்பமே இல்லை சார், அனுசத்தில் இருக்கான், அவன் என்ன செய்வான்? தான் இருக்கக்கூடிய நிர்வாகம், தான் செய்யக்கூடிய செயல்பாடு, ஒரு நிர்வாகத்தை நிர்வகிக்கிறேன், அதுதான் எனக்கு உயிர், அது என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கிறேன். ஒரு இடத்துக்கு இந்த இந்த ஸ்டோர், இந்த ஒரு நிர்வாகத்துக்கு நான் தான் தலைமை வகிக்கிறேன், என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் சரி அதில் நின்று ஜெயிக்கிறது, நின்று போராடி வெற்றி பெறுவது அனுசமாக தான் இருக்கும். எதற்கும் அடங்காதவர்கள். தனக்கு பிரச்சனை வரும்னா பார்த்துக்கலாம், வரட்டும், அந்த தைரியம், அந்த அசட்டு தைரியம், அந்த திமிர் எங்கே இருக்கிறது? அனுசத்துக்கு தான் இருக்கு. இந்த அனுசம் அழுகாதா? அழுகும். கவலை இருக்காதா? இருக்கும். வேதனை இருக்காதா? இருக்கும். இழப்புகள் இல்லையா? இருக்குது. உறவுகளில் பிரிவு இல்லையா? இருக்குது. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் நான் ஜெயிச்சு காட்டுவேன். எனக்கு என்னால் முடிஞ்சால் என் கணவனை என்கிட்ட வர வைக்க முடியும், என்னை பிரிந்த உறவுகளை மீண்டும் என்னோடு இணைக்க முடியும். அதற்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போய் அதை சரி பண்ண முடியும். அந்த திமிர், அந்த தெனாவட்டு, அந்த ஒரு தைரியம் அனுசத்தை தவிர வேறு நட்சத்திரத்துக்கு இல்லை. நீங்கள் வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள், நிச்சயமாக சாதிப்பீங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.